ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். கரிநாள் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். நம்மை விட்டு விலகி செல்லக்கூடிய அனைத்து விதமான செயல்களையும் அந்த நாளில் நம்ம செய்யும் பொழுது அந்த செயல்கள் நம்மை விட்டு நிரந்தரமாக நீங்கும். அதனால தான் பலருமே மருத்துவமனைக்கு போவது, கடன் தொகையை கட்டுறது, கண் திருஷ்டி நீக்கிறது, இந்த மாதிரி செயல்களை அன்னைக்கு செய்வாங்க. அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் கரிநாளில் எந்தவித சுப காரியங்களையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட நாளில் கடன் பிரச்சனை தீர்வதற்காக செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே கரிநாள் அப்படிங்கிறது நம்ம பெருமாளை கரிநாளில் வழிபாடு செய்தோம் அப்படின்னா பெருமாளின் அருளால் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களும் தீய சக்திகளும் விலகும். இப்படிப்பட்ட நாளில் தீர்க்க முடியாத கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்க பெருமாளை நினைத்து ஒரு சில வழிபாட்டு முறைகளையும் பரிகாரங்களையும் செய்யும் பொழுது அதன் பலனால் விரைவிலேயே கடன் பிரச்சனை தீர்வதற்குரிய பண வரவுங்கிறது உண்டாகும். புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய கடைசி புதன்கிழமை அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி கரிநாள் வருகிறது. அதாவது இன்றைய நாள் கரிநாள். இந்த நாளில் குளிகை நேரம் அப்படிங்கிறது காலை 10:30லிருந்து 12 மணிக்குள்ளே வரும். இந்த நேரத்தில் தான் நம்ம வழிபாட்டை செய்யணும். இந்த வழிபாட்டிற்கு ஒரு பெரிய நெல்லிக்காய் ஒன்று தேவை. ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் கோதுமையை பரப்பி அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றிக்கோங்க. இந்த தீபம் கிழக்கு திசை பார்த்து இருக்கணும். இந்த தீபத்திற்கு முன்னாடி நெல்லிக்காயை வச்சிருங்க. நம்ம எத்தனை பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்கோமோ அத்தனை எண்ணிக்கையில் பிரியாணி இலை, அத்தனை பேருக்கும் கொடுக்கறதற்காக எடுத்து வைக்கக்கூடிய பணம் ஒரு சின்ன தொகையாக இருந்தாலும் ஓகே தான். அதை வந்து தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே போல் அத்தனை பேருக்கும் ஏதாவது ஒரு கவர் ரெடி பண்ணிக்கோங்க. ஆஃபீஸ் கவர், மொய் கவர், இப்படி எதுவாக இருந்தாலும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தீபத்திற்கு முன்னாடி ஒரு பிரியாணி இலையை எடுத்து யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கோமோ அவங்களோட பெயர் ஒருத்தர் ஒருத்தவங்களுக்கும் தனித்தனியாக எழுதி ஒரு தொகையும் எடுத்து அதை எல்லாத்தையுமே உங்கள் கையில் வச்சுக்கோங்க. நல்ல கைகளை கூப்பி ஓம் சூரிய நாராயணாய நமோ நமக, ஓம் சூரிய நாராயணாய நமோ நமக இந்த மந்திரத்தை 27 முறையும் ஓம் ரீங் வசி வசி, ஓம் ரீங் வசி வசி, ஓம் ரீங் வசி வசி இந்த மந்திரத்தை 27 முறையும் சொல்லி பிரியாணி இலையை நீங்கள் எரிக்கணும். நீங்கள் கையில் வச்சுருக்கக்கூடிய பணத்தை தனித்தனி கவரில் நீங்கள் போட்டு வச்சுருங்க. அந்த கவரில் அவங்களோட பெயர், யார்கிட்ட நீங்கள் கடன் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்களா, கடன் வாங்கியிருக்கீங்களா, அவங்க பெயரை வந்து எழுதி வச்சுக்கோங்க. இப்படி எத்தனை நபர்கள்ட்ட பணம் வாங்கியிருக்கோமோ, அது நகை கடனாக இருந்தாலும் வங்கி கடனாக இருந்தாலும் தனிநபர் கடனாக இருந்தாலும் அவங்களோட பெயரை எழுதி பிரியாணி இலையோட பணத்தை சேர்த்து வைங்க. இந்த இரண்டு மந்திரங்களையும் 27 முறை சொல்லி பிரியாணி இலையை எரித்து பணத்தை தனியாக எடுத்து வச்சுக்கணும்.
எப்போ அந்த கடனுக்குரிய வட்டி கட்ட போகிறீங்களோ அப்போ இந்த பணத்தை எடுத்து வச்சுருக்கீங்கல்ல, அந்த பணத்தை சேர்த்து கட்டுங்க. இப்படி கடனுக்குரிய வழிபாட்டை செய்து முடித்ததுக்கப்புறம் நம்ம ஏற்றின அந்த கோதுமை தீபத்தை குளிர வச்சிடலாம். குறைஞ்சது அந்த தீபங்கிறது ஒரு 45 நிமிடம் அந்த தீபம் எரியணும். 45 நிமிடம் முடிஞ்சதும் தீபத்தை குளிர வச்சிடுங்க. தீபத்திற்கு முன்னாடி நம்ம வச்ச நெல்லிக்காயை நாமே எடுத்து சாப்பிட்டுட்டு தண்ணீர் குடிச்சிடலாம். கோதுமையை எடுத்து கிழக்கு திசை பார்த்தவாறு பறவைகளுக்கு தூவி விட்டுருங்க. இப்படி செய்யறதுனால விரைவிலேயே உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்குரிய வழிகள் உண்டாகும். கடன் பிரச்சனை தீர்வதற்குரிய முயற்சிகளை நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த கரிநாளை முழுமையாக பயன்படுத்தி விரைவிலேயே கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவரலாம்.